அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஆ, உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எந்த ஊர்ல இருக்கோம், ஸோ அதை ஃபர்ஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். நம்ம இருக்கிற ஊர் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் பெல்ரம்பட்டி ஏரியாவில் தான் இருக்கும்.
ம். ம். சரிங்கண்ணா. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோங்கண்ணா?
அதாவது டைரெக்டாக ஒரு செட்டு அடித்தா என்ன குவாலிட்டியில் இருக்குது, இவங்க செட்டு வாங்கி அடிச்சிருக்காங்க, அது என்ன குவாலிட்டியில் இருக்குது, அவங்களுடைய மனநிலை இப்போ எப்படி இருக்குது, வாங்கினது பரவாயில்லையா இல்லை சரியில்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
ம். ம். சரிங்கண்ணா. இப்போ இது வந்து அஹ், எதுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்கண்ணா அந்த ஃபார்மர் வந்து?
இது பார்த்தீங்கன்னா மாடு, அதாவது ஹெச்எப் மாடு வளர்த்துறாரு.
ம்.
இது விவசாயி தான்.
ம்.
சாதாரணமாக ஏ டைப்பு, நல்லா பெரிய செட்டு, சைடு எல்லாமே அடிச்சிருக்காரு.
ம்.
நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா நீட்டாக அடிச்சிருக்காங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இது வந்து அஹ், எவ்வளோ பரப்பளவில் அமைச்சிருக்காங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடி நீளம், அகலம்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினஞ்சு அடி.
ம். சரிங்கண்ணா.
நல்லா நீட்டான முறையில் அடிச்சிருக்காங்க.
சரி. அப்போ இந்த மாதிரியான பேனல் ஷீட்டை வந்து அஹ், நம்ம தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு பகுதியில் இருக்கவங்க கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு நம்ம அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களாண்ணா?
கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா ஏரியாவும் பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி. இருபது கிலோக்கு மேலே வாங்கினாங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம்.
ம்.
வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
சரிங்கண்ணா. மினிமம் இவ்வளோ தான் வாங்கணும்னு எதுவும் இருக்குங்களா? இல்லை ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோலாம் கேட்குறவங்களுக்கு அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக மினிமம் ஒரு கிலோவே அனுப்புகிறோம்.
ம்.
அதிகபட்சம் ஐநூறு கிலோ, ஒரு டன்னு எவ்வளோ வேணாலும் நான் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இந்த செட்டு போட்டிருக்கிற விவசாயிகிட்ட இதோட செட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
ம்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஆ, உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எந்த ஊரில் இருக்கோம், ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்கண்ணா.
நாங்கள் சக்திவேலு, த தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், கரிகோட்டனூர்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம பின்னாடி வந்து ஒரு ஷெட்டு மாதிரி பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
ஆ, அது எந்த மெட்டீரியல் போட்டிருக்கீங்கண்ணா?
அது பேனல் ஒன்று மாண்டல்ல அறிமுகம் பண்ணாங்க.
சரிங்கண்ணா.
அது நாங்கள் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கிறோம்.
சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ வருடம் ஆகுதுங்கண்ணா போட்டு?
வேற ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆ, ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
சரிங்கண்ணா. இப்போ இதில் வந்து இப்போ மெயினாக எதுக்காக இந்த ஒரு ஷெட்டு போட்டிருக்கீங்கண்ணா?
மாட்டுக்காக போட்டிருக்கோம்.
மாட்டுக்காக போட்டிருக்கீங்க. சரிங்கண்ணா. இப்போ பொதுவாக வந்து தகரத்தில் சீட்டு போடலாம், அதாவது இரும்புல போடலாம், இல்லைன்னா சிமெண்ட் சீட்லாம் போடலாம்.
ஆமாம்,
ஏன் வந்து இந்த சீட்டை பயன்படுத்திருக்கீங்க? எந்த கா என்ன காரணம்?
ரேட்டு கம்மி, லைஃப் நல்லா வருது.
சரி சரிங்கண்ணா.
அதனால
இப்போ இப்போ மாடு கட்டியிருக்கீங்க. இப்போ மாடுக்கு ஹீட்டாவோ இல்லைன்னா ஆடு மாடு கட்டுறது ஹீட்டாவோ, ஆ இப்போ தகரம் கம்பேர் பண்ணக்குள்ள இது ஹீட்ல இருக்கும் கம்மி தான்.
அவ்வளோ அவ்வளோ ஈட்டு கிடையாது. அவ்வளோ ஈட்டு இல்லை. ஆ, ஈட்டு கொஞ்சம் கம்மி தான்.
சரி சரிங்கண்ணா.
ம், பரவாயில்ல.
இப்போ மழை காலத்துல இல்லை வெயில் காலத்து காற்று ரொம்ப அதிகமாக அடிக்கணும் அந்த மாதிரி காலங்களில் ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கா?
இல்லை, நாம் ஃபிட் பண்ணுறதை பொறுத்து தான்.
ம்.
மீதி பாட்டுக்கு எல்லாம் நல்லா இருக்கு.
இப்போ இந்த மாதிரியான டைப்ல வந்து அமைச்சிருக்கீங்களா?
இது இது மாட்டுக்காக குச்சி ஏ டைப்ல வச்சு குச்சி அடிச்சு மேலே பேப்பர் போட்டுருவோம்.
ம். சரிங்கண்ணா. இப்போ இது அமைக்கும் போது எப்படி இருந்தது உங்களுக்கு? ரொம்ப சுலபமா இருந்ததா இல்லை அமைக்கிறதுல ஏதாவது கஷ்டம் இருந்ததா?
இல்லை இல்லை, சுலபம் தான்.
ம்.
வா வாழை விட இது எவ்வளோ பரவாயில்ல, நல்லா நல்லா இருக்கு.
சரி சரிங்கண்ணா. இப்போ இது இதுவே டேரெக்டாக போட்டிருக்கீங்க. இப்போ இதில் ஓலையோ மேலே ஏதாவது ஷெட்டெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆஹா, எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை.
டேரெக்டாக பேனல் ஷீட்டே பயன்படுத்திருக்கீங்க.
ஆமாம், டைரெக்டாக பேனல் ஷீட் தான்.
ஸோ இதனால வந்து மாடுகளுக்கு வெப்பமோ அது மாதிரிலாம் எதுவுமே.
அது மாதிரி எதுவுமே கிடையாது.
சரி சரிங்கண்ணா. இப்போ இப்போ நீங்கள் வந்து இதே இப்போ எவ்வளோ அகலம் எவ்வளோ நீளத்துல வந்து போட்டிருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்குது. முப்பத்தி ரெண்டு அடி லாங்கு, பத்து அடி, இது பன்னெண்டு அடி குறுக்கு வருது.
ஓகேங்கண்ணா. அகலத்தில் போட்டிருக்கீங்க. சரி சரிங்கண்ணா.
அவ்வளோதான்.
இப்போ மொத்தமாக இதுக்கு எவ்வளோ செலவு ஆயிருக்குண்ணா? அந்த பேனல் ஷீட்டுக்கு மட்டும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா.
ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இவ்வளோ அகலத்தில் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
இதே இப்போ இந்த இதே அகலத்தில் நீங்கள் வந்து தகர சீட்டு போடணும்.
தகர சீட்டாக இருந்தால் ஒரு முப்பது ரூபா ஆயிடும்.
ஓ, அதில் வந்து ஒரு ஒரு இருபது பர்சன்டேஜ் செலவுலேயே இந்த நம்மளால போட முடியும்.
ஆமாம்,
அதே சரிங்கண்ணா. இப்போ இதோட லைஃப் வந்து தோராயமா எவ்வளோ வருஷம் இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்கண்ணா?
ஆமாம், பத்து வருஷம் சொல்லியிருக்காங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கு மேலேயும் வரலாம், நல்லா இருக்கான்னு சொ சொல்லி தான் நாங்கள் அடிச்சிருக்கோம்.
சரி சரிங்கண்ணா. இப்போ க வேற ஏதாவது இதில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குங்களா? அது ஏதாவது இருக்குங்களா?
அது எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரிங்க.
ஓவர் வெயில தான் அஹ், பிரச்சனால எந்த எந்த இதுவும் கிடையாது.
சரி சரிங்க.
நல்ல பிரச்சனை எந்த இதுவும் இல்லை.
ஓகே.
சீட்டை விட எவ்வளோ மேல் நல்லா இருக்குது.
ம். அதாவது செலவு கம்மியா ரொம்ப வந்து ஸ்டார்டிங்ல வந்து ஒரு பண்ணை அமைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த பேனல் ஷீட்டை பயன்படுத்தலாம்.
செலவு கம்மி. ஆ இது இது கண்டிப்பா போடலாம்.
ம்.
செலவு கம்மி, நல்லா இருக்கு.
அதான் ஆடு மாடுகளும் ஆரோக்கியமா இருக்கு.
ஆ, ஆரோக்கியமா இருக்குது.
சரி சரிங்கண்ணா. ஓகே. சரி ஓகேங்கண்ணா. இந்த ஷெட்டை பத்தி ரொம்ப கிளியரா சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
ஆ சரி. ஆ.